ஏற்கனவே வந்து பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, இதையும் தாண்டி ஒரு மெகா கூட்டணி அப்படின்னா அவர் யார தன்னுடைய கூட்டணிக்கு அழைக்கிறாரு, யார் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு?
மெகா கூட்டணி எப்படி அமைப்பாங்க? எடப்பாடி தான் சிஎம் சொல்லிட்டாங்க கேண்டிடேட்னு. ஆனா பாஜக என்ன கருதுறாங்க? 19.4% வாக்குக்கு என்ன சீட்டு எடப்பாடிக்கு உண்டோ, ரெட்டலைக்கு உண்டோ, அதே அளவு சீட்டை எப்படி அந்த கூட்டணி அமைய போகுது? மீதி இதுல உள்ள கட்சிகளுக்கு யாரு சீட்டு கொடுக்க போறாங்க? இதெல்லாம் பெரிய, அவங்க இல்லைன்னா எடப்பாடிக்கு பொசிஷன் வந்து ரொம்ப கீழே போயிருக்குங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். பல தொகுதிகளில் இன்னும் அவர் டெபாசிட் இழந்திருப்பாரு. அப்படி தேமுதிமுக வந்து எடப்பாடி பதில் சொல்ல முடியாம திணறார். சோ அப்ப அவங்களுக்குள்ள அது பிரச்சனை இருக்குது. இப்பவே ராஜ்யசபா கொடுத்து கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணுவாரா?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும் தம்பி.
அதிமுக கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லி சமீபத்தில் நடந்த அந்த செயற்குழு கூட்டத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. இன்னும் சில கூட்டணிகள் வரும், அது மெகா கூட்டணியாக மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே வந்து பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, இதையும் தாண்டி ஒரு மெகா கூட்டணி அப்படின்னா அவர் யார தன்னுடைய கூட்டணிக்கு அழைக்கிறாரு, யார் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு?
அதாவது அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பாஜக கூட்டணிக்கு வந்திருக்கிறார். கண்டிஷன் போட்டெல்லாம் ஒன்றும் வரல. நானே அவரை பலகீனப்படுத்தி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலையும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டாரு. அதெல்லாம் அவர் தெரியும் போது டக்குன்னு அதை முறியடிக்கிறதுக்கு அவர் பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. பாஜக பொறுத்தவரையில 20% வாக்கு பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்புங்கிறத பாஜக ஆதரவு மோடி நிலைப்பாட்டுக்கு ஆல் இண்டியா சென்ட்ரிக்கா அவங்க வந்தது அவங்க வரவேற்கிறாங்க. இது பாஜகவுக்கு ஒரு பெரிய கெயின். அவருக்கு வந்து அணி அமைக்க முடியாம திணறினார். பாஜக இல்லைன்னா அணி அமைச்சிடலாம்னு நினைச்சார். திமுக அணியில இது யாருமே இறங்கி வரல. நான் தெளிவா சொன்னேன், வெற்றி பெற்ற அணி வெற்றி பெற்ற பெறும் வரை அவங்க தொடருவாங்க. நான் சொன்னதானங்க கரெக்டாச்சு. எடப்பாடி என் மேல இதுக்காக கோவப்பட்டார். திமுக அணி இன்டாக்டா இருக்குன்னு சொல்லும் போது அந்த வார்த்தையை சொல்லி ஐயா எடப்பாடி கோவப்பட்டார். இன்டாக்டா தானே இருக்கிறாங்க அவங்க. அதே மாதிரி புள்ளி வர புள்ளின்னு எனக்கு எதிராக, ஏன்னா vijay தரப்போட மோசடித்தனத்தை நான் அம்பலப்படுத்துறேன், ஆதாரங்களோட அம்பலப்படுத்துறேன், தரவுகளோட அம்பலப்படுத்துறேன். இது ரஜினிகாந்துக்கு தெரியுது, கமல்ஹாசனுக்கு தெரியுது, சூர்யாவுக்கு தெரியுது, அஜித்துக்கு தெரியுது, சிவகார்த்திகேயனுக்கு தெரியுது. அவரே நம்மளை போட்டியில வந்து தட்டி தூக்கிறவாரோன்னு நினைச்சு கோட்படத்துல அங்கீகாரம் கொடுத்த சிவகார்த்திகேயனுக்கு தெரியுது, அவர் சார்ந்த சினிமா ஹீரோக்களுக்கு தெரியுது, சினிமா ஹீரோயின்களுக்கு தெரியுது, சினிமா டைரக்டர்களுக்கும் தெரியுது. அதனால அவர் வந்து நம்ம மேல ஒரு தனிப்பட்ட ஒரு கோபத்துல சில விஷயங்களை அவரும் டைரக்டா பேசுறாரு. அவரை சார்ந்தவங்களும் தூண்டி விட்டு நம்மளை விமர்சனம் பண்றாங்க. பட் vijay விமர்சனம் பண்ண மாதிரியோ, விஜய்க்காக ஆதவ் அர்ஜுனா விமர்சனம் பண்ண மாதிரியோ எதுவும் நடக்கலையே. அந்த திமுக கூட்டணி இன்டாக்டா தானே இருக்குது. அடுத்தால எடப்பாடிக்கு மெகா கூட்டணி அமைக்கணும். அதற்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. நான் இருக்க மறுக்கல. 2024 மெகா கூட்டணி இருக்கும்போது 1% பலம் கொண்ட ஒருத்தர் கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன். நான் சொன்னது மாதிரி யாருமே வரல. இப்போ நான் சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணுவாருன்னு நம்ம ஒரு ப்ரொமோஷன் பண்ணதும் அது வெளிப்படையாக சொன்னதும் எடப்பாடி முந்திக்கிட்டார், சீமான மோடி ப்ரொஜெக்ட் பண்ணிடக்கூடாதுன்னு, அப்படி ஒரு சூழல் வந்துடக்கூடாதுன்னு. அவர் வந்து 2021 1% பலம் கொண்ட கட்சியில கூட வந்து கூட்டணி வைக்க முடியாம 0.5% பலம் நிரூபித்த தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்தாரு. தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்தது அவருக்கு லாபம் தான், ஆதாரத்தோட புள்ளி விவரத்தோட சொல்ல முடியும். அப்போ 2024 நிலைமை இதுதான். 26க்காக எடப்பாடி வந்து பாஜக காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்க. நான் சரண்டருங்கிற வார்த்தையை சொல்லலை, ஏன்னா பாஜகவுக்கும் இவர் தேவைப்படுறாங்க. ஸோ இப்போ முதற்கட்டம் பாஜகவுக்கும் இவங்களுக்கும் சீட் ஷேரிங் பிரச்சனை ஆகுது. கூட்டணி ஆட்சியா இல்லையாங்கிறதுல பிரச்சனை ஆகுது. கூட்டணி ஆட்சி கிடையாது, தனி ஆட்சி தான்னு எடப்பாடியால தீர்மானம் போட முடியாது. நான் பிரசாந்த், ரிஷி, ஜெயந்தன் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து என்கிட்ட பேசக்கூடிய அரசியல் தலைவர்கள், முக்கியமான அரசியல் தலைவர்கள், சாதித்த அரசியல் தலைவர்கள், சுயம்பா எழும்பி நின்ன தலைவர்கள்ட்டையும் அவர் தீர்மானம் போடுவாருங்கிற சூழல்கள் வந்து பலர்கிட்டையும் நான் சொன்னேன். எல்லாருக்கும் தெரியுங்கிறக்காக தான் சொல்றேன். பட் அவர் வந்து தனியாட்சின்னு தீர்மானம் போடுறதுக்கு தயங்குறாரு. பாஜகவுக்குள்ள 4 சிஎம் கேண்டிடேட் இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அகில இந்திய அளவிலையும் பாஜகவுக்குள்ள தமிழ்நாட்டில இருந்து சிஎம் கேண்டிடேட் இருக்காங்க. அவங்க விட்டுறக்கூடாது. அதுல அவங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறது அண்ணாமலையே எல்லாத்துக்குமே பிடிக்காது. இவர் தான் தமிழ்நாட்டு பாஜகவின் முகம் ஆயிட்டாரு, இவர் தான் பாஜகவுக்கு லீடர் ஆயிட்டாரு, மற்றவங்க எல்லாம் பிரசிடென்ட் தாங்களோ ஆயிட்டாருன்னு அண்ணாமலையை பிடிக்காதவங்க கூட அண்ணாமலை பலத்துக்கு ஏற்ப சீட்டை வாங்கி நம்ம சிஎம் அதுக்கு ஒரு வாய்ப்பு வராதான்னு ஸ்டேட்டுக்குள்ளே 4 பேர் இருக்காங்க, டெல்லியிலும் பாஜகவில் தலைவர்கள் இருக்காங்க. தப்பு இல்லை, ஒவ்வொருத்தரும் தங்கள் உழைப்பு காலகட்டங்களில் தமிழக முதல்வர் நாற்காலியில் உழணுன்னு இருக்கணும்னு ஆசைப்படத்தான் செய்வாங்க. அது நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன், அது ஒரு பொலிட்டிக்கல் ஆஸ்பிரேஷன். அப்ப பாஜக என்ன கருதுறாங்க, 19.4% வாக்குக்கு என்ன சீட்டு எடப்பாடிக்கு உண்டோ, ரெட்டலைக்கு உண்டோ, அதே அளவு சீட்டை 11.4 தாமரைக்கும் உண்டு. இன்னும் ஒரு தரப்பு என்ன இன்னைக்கு வலைத்தளங்கள்ல வராங்கன்னா, தேமுதிகவையும் என்டிஏ கூட சேர்த்துக்கிட்டு என்டிஏ ஓட்டு 18, இது 20.6, 2.6, 20.6 வந்துடும். எடப்பாடி 19.4. அப்போ ரெண்டு எடப்பாடி என்டிஏயும் 117 117ன்னு பிரிக்கணும்னு ஒரு கான்செப்ட் வருது. அப்ப மெகா கூட்டணி எப்படி அமைப்பாங்க? எடப்பாடி தான் சிஎம் சொல்லிட்டாங்க கேண்டிடேட்னு. ஆனா எப்படி அந்த கூட்டணி அமைய போகுது, மீதி இதுல உள்ள கட்சிகளுக்கு யாரு சீட்டு கொடுக்க போறாங்க, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இப்ப பாமக என்டிஏல இருந்த கட்சி, அவங்களுக்கு என்டிஏ காட்டி எடப்பாடி கிட்ட பேரம் பேச முடியாது.
ம் ம்
தேமுதிக அதிமுக இருந்த கட்சி, அவங்களுக்கு என்டிஏ காட்டி அதிமுக பேரம் பேச முடியாது. ரெண்டு பேருக்கு பேர வலிமையுமே குறைஞ்சு போச்சு. அதனால இவங்க ரெண்டு பேருமே பேரத்தை வந்து வேற வகையில கூட்டுறாங்க. ஒருத்தர் வந்து ஆப்ஷன் ஓப்பனுங்கிறார். நான் 2026 ஜனவரி மாதம் மாநாட்டில் தான் நாங்கள் சொல்லுவோம்னு பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக பொதுச் செயலாளர் ஒரு எஃபெக்டிவ் லீடர்ஷிப்பை காட்டி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பவர்ஃபுல் ஸ்பீக்கர், ஒரு சரியான பிரச்சார பீரங்கி அதிமுகவுக்கு வந்து தெலுங்கு தாய்மொழி மக்கள் ஓட்டுக்களை அது அப்பரண்டா டிரான்ஸ்பரண்டா தெரியுது.
சொல்லுவோம்.
பாமர அனைத்து ஜாதி விஜயகாந்த் ஆதரவாளர்கள் வாக்கையும் கான்ட்ரிபியூட் பண்ணவர், அதற்கான பலமான பிரச்சாரங்களையும் முன்னெடுப்புகளையும் செய்தவருங்கிறத நம்ம கண்கூட பார்த்தோம். அவங்க வந்து இன்னைக்கு அவங்க இல்லைன்னா எடப்பாடிக்கு பொசிஷன் வந்து ரொம்ப கீழே போயிருக்குங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாகவே தெரியும். பல தொகுதிகளில் இன்னும் அவர் டெபாசிட் இழந்திருப்பார். அப்படி திமுக வந்து அதிமுக காப்பாற்றி விட்டவங்க. ராஜ்யசபா இடத்துல அவங்களுக்குள்ள பிரச்சனையை வந்துட்டு ஏற்கனவே அவர் சொல்லும்போது கொஞ்சம் endurance is a virtue in பொலிட்டிக்ஸ்ன்னு பிரேமலதா அம்மையார் வந்து அமைதி காத்தாங்க. பிரேமலதா அம்மையார் அந்த இடத்துக்குள்ள ரொம்ப ஒரு டிப்ளமேட்டிக்காக அமைதி காத்தாங்க. இப்போ அவங்க கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகி அவங்களோட சகோதரருமான இவர் சுதீஷ் வந்து ஓங்கி அடிச்சிட்டாரு, எங்கிட்ட அக்ரிமெண்ட் இருக்குது, சரியான நேரத்தில் நாங்கள் அதை பேசுவோம்னு சுதீஷ் சொல்றாரு. ஒரு 10-20 நாள் கழிச்சு எடப்பாடி பதில் சொல்ல முடியாம திணறாரு. ஸோ அப்போ அவங்களுக்குள்ள அது பிரச்சனை இருக்குது. இப்பவே ராஜ்யசபா கொடுத்து கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணுவாரா, சீட்டும் எவ்வளவு ராஜ்யசபாவும் கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுவாரா என்னங்கிறது தெரியல. அதே வேளையில பாமகவும் ராஜ்யசபா எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. பாமகவை தான் தேமுதிகவோட பெரிய சக்தியாட்டு எடப்பாடி மனசுல கருதி தான் எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லைன்னாரு. அக்ரிமெண்ட் இருக்குன்னு சுதீஷ் சொல்றாரு. அதற்கு பதில் சொல்ல முடியாம எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. தேமுதிக பொறுத்த அளவுல 2019 இபிஎஸ் ஓபிஎஸ் ஆலேயும் அவங்களுக்கு ஒரு சீட்டை கூட கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியல. உண்மை. இந்த டேட்டாவை நான் சொன்னா சிலருக்கும் கோபம் வருது, சிலருக்கு கோபம் வருது. என்ன உதயநிதி ஸ்டாலினுக்கு ஆளுன்னு என்ன சொல்றாங்க? எப்ப சொல்றதே சொல்லு, உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினுக்கு ஒரு நிழல், ஸ்டாலினுக்கு ரிஃப்ளெக்டட் குளோரி.